அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பாடப்பகுதி பார்க்கலாம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழில் ஐந்தாம் வகுப்பு தமிழில் பார்த்தோம் அப்படின்னா இயல் ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்க. பாடப்பகுதியில் மொழி அப்படிங்கிறதுல என்ன இயல் ஒன்றில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழின் இனிமை, அறிவா பண்பா, கவிதை பட்டிமன்றம் கொடுத்துருக்காங்க. என்ன சத்தம் மரபு சொற்கள், இந்த நான்கும் கொடுத்துருக்காங்க. இந்த நான்குல இப்போ என்ன பாடப்பகுதி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா தமிழின் இனிமை. தமிழின் இனிமை இந்த பாடலில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பகுதிக்கான அனைத்து விடைகளும் நம்ம பார்க்கலாம். சரியா? மதிப்பீடு பகுதி பாருங்க. மதிப்பீடு பகுதியில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஒன்று, கலை. இச்சொல் உணர்த்தும் சரியான பொருள். இதுல நான்கு கொடுத்துருக்காங்க. இதுல எது சரியா வரும் அப்படின்னா கரும்பு. எல்லாமே கரும்பு தான் கொடுத்துருக்காங்க. கருப்பு, கருப்பு, கரும்பு இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. எந்த ரூ வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கரும்பு, இதை எடுத்து இங்கே எழுதிக்கிறோம். ஓகேவா? ஓகேம்மா. அடுத்து இரண்டாவது பாருங்க, கனி இடை இச்சொல் பிரித்து எழுத கிடைப்பது. இப்போ கனி இடைன்னு இருக்கு, இதை வந்து நம்ம பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுறப்ப என்ன கிடைக்கும்? கனி கூட்டல் இடை தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? அடுத்து மூன்று, பனி கூட்டல் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும் விடை? பனி மலர். அடுத்து கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக பார்க்கலாமா? கலை இடை, இதை எப்படி பிரிக்கலாம்? கலை கூட்டல் இடை, இந்த மாதிரி நம்ம பிரிக்கலாம். எண்ணுயிர் அப்படிங்கிறத எண் கூட்டல் உயிர். சரியா? இந்த மாதிரி பிரித்து எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெட்டியில் உள்ள சொற்களை பொருத்தி மகிழ்கன்னு இருக்கு. பெட்டியில என்னென்ன சொல் இருக்கு? கரும்பு, வெல்லம், பசு, தென்னை அப்படிங்கிற நான்கு சொல் இருக்கு. இதுல நான்கு கொடுத்துருக்காங்க. பால் அப்படிங்கிறதுக்கு என்ன சொற்கள் வரும்? பசு அப்படின்னு சொல் வரும். ஏன்னா பால் வந்து பசுல இருந்து தான் கிடைக்குது. பசுன்னு சொல் தான் கரெக்டாக வரும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சாறு. சாறு எதுல இருந்து கிடைக்கும்? கரும்பு. கரும்புல இருந்தா நம்மளுக்கு வந்து சாறு கிடைக்குது, கரும்பு சாறு. இப்போ கரும்பு தான் சரியான விடை. அடுத்து இளநீர். இளநீர் எதுல இருந்து நம்மளுக்கு கிடைக்குது? தென்னை. அப்ப தென்னைங்கிற சொல் தான் பொருந்தி இருக்குது. அடுத்து பாகு. பாகு வந்து வெல்லத்துல இருந்து தான் நம்மளுக்கு பாகு கிடைக்கும். அப்ப வெல்லம். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, இப்பாடலில் வரும் ஒரே ஓசையுடைய சொற்களை எழுத்து எழுதுகன்னு இருக்கு. இங்க நம்மளுக்கு வந்து பாடல் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்கம்மா, இந்த பாடல்ல இந்த பாடல்ல பா இந்த பாடலை எழுதியவர் யாருன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். தமிழின் இனிமை பாடலை. இதுல இருக்கக்கூடிய ஒரே சொ ஓசையுடைய சொற்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து எழுதணும். இதுல பார்த்தீங்கன்னா இப்ப கனி இடை, கலை இடை, இந்த ரெண்டையும் சொற்கள் சொல்லி பார்த்தோன்னா ஒரே ஓசையா இருக்கா இல்லையா? இதை விடையா எழுதிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, தேனும் பாலும்.
வருதா இல்லையா? சி அது மாதிரி பாருங்க, சாரும் நீரும், இது ஒரே மாதிரியே தான் இருக்குது. அந்த சு அதோட ஓசை பார்த்தா ஒரே மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி சுளையும் சுவையும் ஒரே மாதிரியே இருக்குது ஓசை. அந்த மாதிரி ஒரே மாதிரி ஓசை வரக்கூடிய சொற்களை எடுத்து நம்ம இங்கே எழுதிக்கலாம். அந்த பாடலை நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. கனியிடை கலையிடை, சாரும் நீரும், பாலும் தேனும், சுளையும் சுவையும். சரியா? அடுத்து பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுகன்னு இருக்கு. இரண்டாம் எழுத்து பாடலில் வந்து ஒரு சொல்ல பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வரும், அதை எடுத்து எழுதணும். இதில் பாருங்க, நான் எழுதியிருக்கிறது கனி இடை பனிமலர். இதில் இரண்டாவது எழுத்து என்னது? நீ அப்படிங்கிற எழுத்து. இப்போ நீங்கிறது ஒரே மாதிரி வருது. அப்போ கனி இடை பனிமலர் எழுதிக்கலாம். அடுத்து நனிய நனி பசு இனியன, இதுலேயும் நீ. இப்போ இந்த நான்களையும் பார்த்தா நீ எழுத்து ஒரே மாதிரி வருது. அடுத்து இதில் பாருங்க, என்னுயிர் என்பேன், இதில் இன், இதில் பாருங்க இன் அப்படிங்கிற எழுத்து ஒரே மாதிரி எழுது, இரண்டாவது எழுத்து. இப்போ இது மாதிரி இரண்டாம் எழுத்து ஒன்றி வரக்கூடிய சொற்களை எடுத்து நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, பாடலில் வரும் வருணனை சொற்களை எடுத்து எழுதுக. வருணனை சொற்களை நம்ம வந்து எடுத்து எழுதணும். நம்ம வந்து ஒரு இதை வர்ணித்து அழகுபடுத்தி ஒரு சொற்களை வந்து சொல்லுவோம். வர்ணித்து சொல்றது அது என்ன சொல்றது? மலரை வந்து பனிமலர் அப்படின்னு வர்ணித்து சொல்கிறோம். அந்த எழுத்து பசு வந்து நனி பசு, நனினா என்னது? மிகுதின்னு சொல்லுவோம். மிகுதியான பசு, அதிக அதிக பால் தரக்கூடிய பசு தான் சொல்கிறோம் நனி பசு அப்படின்னு நம்ம வந்து வருணனைப்படுத்தி சொல்கிறது. இந்த மாதிரி சொற்களை நம்ம எடுத்து எழுதணும். பனிமலர், நனி பசு. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க பாருங்க. இரண்டு கேள்விகள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்னு கேட்டிருக்காங்க. எதை எது இந்த பாடல்லே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, என்ன எதை எதை இனியது அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது இந்த பாடல்லேயே இருக்கும். இப்போ சுளை அப்படின்னா பலா சுளை, அது இனியன. சாரும் அப்படின்னா கரும்பு சாரை சொல்லியிருக்காரு. அது மாதிரி பால், தேன், சரியா, இதெல்லாம் வந்து பாகு, அடுத்து வெல்லத்தோட பாகு, இது எல்லாமே இனியதுன்னு சொல்லியிருக்காரு. பசுவோட பால், அப்புறம் இளநீர், இது எல்லாமே இனியன அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. இதை நம்ம எடுத்து விடையா எழுதிக்கலாம். எப்படி எழுதலாம்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இதற்கான விடை பலாச்சுளை, கரும்புச்சாறு, தேன், பாகு, பசுவின் பால், இளநீர். இந்த மாதிரி நம்ம முதல் கேள்விக்கு விடையா எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து இரண்டாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? பாரதிதாசன் எதனை என் உயிர் என்று கூறுகிறார்னு இருக்கு. எதை வந்து உயிர் என்று கூறுகிறார்? இந்த பாடல்லே நம்மளுக்கு இருக்கும். இங்க பாருங்க, இனியன என்பேன் எனினும், இது எல்லாமே இனியனன்னு சொல்வாரு. ஆனா தமிழை வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னுயிர் என்பேன் கண்டீர். அப்ப என்ன விடை வரும்? தமிழை அப்படிங்கிறது தான் விடை வரும். அப்ப நம்ம விடையை எடுத்து எழுதிக்கலாம்.
விடை எப்படி எழுதலாம்? விடையை வந்து பாரதிதாசன் தமிழை என்னுயிர் என்று கூறுகிறார். இந்த மாதிரி இந்த எதனை அப்படின்னு இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்துட்டு அந்த இடத்துல தமிழைன்னு எழுதிக்கலாம். கேள்வியில் என்ன இருக்கு? பாரதிதாசன் எதனை என் உயிர் என்று கூறுகிறார்னு இருக்கும். அந்த எதனை அப்படிங்கிறது எடுத்துட்டு அந்த இடத்துல எதனைக்கு பதிலாக என் அந்த கேள்விக்கு என்ன விடை வரும்? தமிழைன்னு வரும். அப்போ பாரதிதாசன் தமிழை என் உயிர் என்று கூறுகிறார். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து அடுத்து பாருங்க, சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம சிந்தித்து நம்மளா எழுதக்கூடியது. என்னன்னா, பாரதிதாசன் சிலவற்றை இனியன என்று கூறுகிறார். பாரதிதாசன் பலாச்சுளை, பசுவோட பால், இளநீர், பாகு, தேன் இது எல்லாமே இனியன அப்படின்னு கூறினாரு. ஆனால் உனக்கு எவையெல்லாம் இனிமையானவை ஏன் அப்படின்னு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எது எது இனிமையானவையோ அதை நீங்கள் விடையாக சிந்தித்து எழுதலாம். அது ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம எழுதணும். இதற்கான விடையை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, நான் வந்து என்ன விடை கொடுத்துருக்கேன் அப்படின்னா, மாம்பழம், கற்கண்டு, தேன், வாழை, நுங்கு ஆகியவை எல்லாம் எனக்கு இனிமையானவை. ஏனென்றால் இவை அனைத்தும் இயற்கையில் இனிமை தருவன, உடல் நலத்திற்கும் ஏற்றதாலும் இனியனவாக குறிப்பிடுகின்றேன். இந்த மாதிரி நான் விடை எழுதியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எது வந்து இனிமையானவையோ அதை எழுதிக்கலாம். அதுக்கு காரணத்தை ஏனென்றால் அப்படிங்கிறத காரணத்தையும் நீங்கள் எழுதணும். சரியா? இப்போ இயல் ஒன்றில் நம்ம இந்த பாடப்பகுதிக்கான விடைகள் அனைத்துமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா கவிதை பட்டிமன்றம். இதற்கான விடையை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.